மத்தாப்பு சுந்தரி பத்தி மயிலாட வந்தாளாம் பட்டாடை கட்டிக்கிட்டு
சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மையாட வந்தாளாம்.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலாம். அத்தான பார்த்து அசந்து போய் நின்னா. லலா, லலா, லலா.
அது சரி.
நல்லா சுத்துறத பத்தியா? ஹாய். எந்த கலைஞனும் இவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் இவளை பாட்டில் வைப்பான்.
எந்த கலைஞனும் இவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் இவளை பாட்டில் வைப்பான்.
அந்த இயற்கையும் இவள் மேல் காதல் கொள்ளும், அவள் நினைவாலே என் காதல். நான் பார்த்ததில்லை ஒருத்தியைத்தான் நல்ல அழகிய நல்ல அழகிய. நான் கேட்டதில்லை இவள் வார்த்தையைத்தான், ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன். நான் பார்த்ததில்லை இவள் ஒருத்திக்குத்தான் நல்ல அகலம் என்பேன், நல்ல ஆழம் என்பேன்.
எப்பா நீ எதிர்பார்க்கறது இல்லப்பா.
பின்னாடி வரும்ல
போங்கி புட்டேன்னு வச்சுக்கோ, ஓ மூஞ்சில முள்ள கட்டை சத்தா சூடு இருக்கா, சொர்ணம் இருக்கா, அங்க இருக்கா?
கொஞ்சம் இரு இரு, அறிவுட்டத்தனமா பேசாத. ஓங்கி விட்டேன் விட்டேங்கிற நீ எப்படி விட முடியும்? மென்டல் மாதிரி பேசக்கூடாது.
மண்டை ஆளுகளை பாரு, அங்க இருந்து ஒண்ணு மாட்டிக்கிட்டு வந்துரு சோடா புட்டி கணக்குல. என்னையும் பாரு, என் முட்டி இதையும் பாருன்னு.
இந்த கண்ணாடி இரு, இந்த கண்ணாடி இரு, இந்த கண்ணாடியோட குவாலிஃபிகேஷன் என்ன தெரியுமா?
யார புடிச்சு எதை புடிச்சு அங்க இருந்து யோசனை கேட்க இங்க வந்த என்ன?
அதாவது இந்த கண்ணாடியை போட்டோம்னா எய்த்ராப்புல இருக்கிற நீ எல்லாம் வந்து அமர முடியாது தெரியா? இந்த நீ பாரு எப்படி தெரியுதுன்னு மட்டும் பாரு, எப்படி தெரியுது பாரு. என்னைய பார்க்காத, அதான் பாரு. என்னைய பார்த்தா பயந்துருவ.
உங்க மானகட்ட முறையில எதை கூட்டி கொண்டு சாத்துறதுன்னு தெரியல.
பாத்தியா கழுகு மரம் மட்டும் இருக்கா? நீ பட்ட ஏறுன்னு நினைச்சிடாத, அப்புறம் வலிக்கி விட்டு கீழே விழுந்துருவ. ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசு.
முதல்ல ஒரு பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடு.
ஆணிலே பெண்ணில்லை, சிவனிலே சக்தி இல்லை, ஜட்டியிலே பனியன் இல்லை.
பெண்ணிலே ஆண் இல்லை, சக்தியிலேயே சிவன் இல்லை. ஏய், ரெண்டையும் மட்டுமே மானத்தை மறைக்க முடியும்.
ஓ எப்பா பாத்தியா உள்ள ஏ படிச்சிருக்கியா? அதான் நர்ஸு படிச்சிருந்தா சும்மாவா கை விடுமா? உண்மையிலேயே நான் உன்னை என்னமோ நினைச்சேன். டக்குன்னு யோசிக்குது பாத்தியா? பெண்களுக்கு மரியாதை கொடுக்கறது ஆண்கள் தான்.
ஆண்களுக்கு மரியாதை கொடுக்கறது பெண்கள் தான்.
அப்ப நீ சொல்லு, இப்ப மரியாதை கொடுக்குற இந்த புள்ள உனக்கு என்ன அடி வெக்கத்தை பத்தியா?
மச்சியான்,
ஐயோ எப்பா அப்பதான் ஸ்டெடி ஆகுறாப்ல. நம்ம பக்கத்து தாண்டா இப்பதானே தெரியும்.
ஆமா மச்சான்னு சொல்றோம்ல.
ஏமா கட்டுன மனைவி என்ன என்ன என்ன?
வாயில வந்து எந்திரிச்சு உட்காரலாம்.
எந்திரிச்சு உட்காரல, வந்து உட்கார்ந்து
அவனுக்கு மட்டும் நீ எந்திரிக்க வை பாப்போம்.
எதையா?
அட எந்திரிச்சு உட்கார வை பாப்போம்.
அட எதையா?
எந்திரிச்சு உட்கார வைமா பாப்போம்.
அந்த உட்காந்துட்டாப்ல பாத்துக்க.
பாத்தியா? அதான் பொம்பளை பிள்ளைக்கு ஒரு மரியாதை. உண்மை நான் தான் சொன்னேன்ல, நீ நர்ஸுனா சும்மா சாதாரண விஷயமா? எவ்வளவு அழகான விஷயம்லாம் பண்ற. ஏமா இப்ப நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், பெண்கள் மரியாதை கொடுக்குறா, ஆண்களுக்கு மரியாதை கொடுக்குறேங்கிறீல்ல, எந்த வகையில மரியாதை கொடுக்குறீங்க?
என்னது? ஆமா
இப்ப கட்டண புருஷன் கட்டண பொண்டாட்டி நாங்க மரியாதை கொடுக்குறோம்.
சரி,
எந்த வீட்லயாவது கட்டண பொண்டாட்டி கட்டண புருஷனுக்கு மரியாதை கொடுக்குறீங்களா?
நாங்க கொடுப்போங்க.
எப்படி எப்படி கொடுப்பீங்க?
காலையில எந்திரிச்ச உடனே 5 மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும்.
எப்படி எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க?
அத இருங்க. அது
5 மணிக்கு எந்திரிப்பியா?
அட சொல்ல முடிய மொத அது மத்தவங்களுக்கு.
அடுத்தது
ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் எந்திரிக்கிறது 7 மணிக்கு.
ஏன்னா அப்பதான் உனக்கு பனி நேரம் கொஞ்சம் எந்திரிக்க டக்குன்னு.
ஆமாங்க, என்னை பொறுத்தவரை 7 மணிக்கு எந்திரிக்கணும். என் வீட்டுக்காரதே டீ காஃபி என்னை கொண்டுட்டு வந்து எழுப்பிவிடணும்.
ம் யாரு உனக்கு?
ஆமா
உனக்கு எந்திரிக்குமா? ஏன் எழுப்பி விட்டா?
ஆமா.
என்னடா இந்த பிள்ளை மாத்தி மாத்தி பேசுது? ஐயோ
ஒவ்வொரையில எத்த கொண்டு போய் சாத்துறது தெரியல.
இல்லம்மா, நீ எந்திரிச்சிரு.
என்ன முத கேட்ட?
ஏமா உங்க வீட்டுக்காரரு காப்பியை கொண்டு வந்து உன்னை எழுப்பணுங்கிற, உன்னை எழுப்பலன்னு நீ எந்திரிச்சிருவியான்னு கேக்குறேன்.
ஆமா நான் எந்திரிச்சிருவேயா?
எந்திரிச்சிருவியா?
ஆமா, பின்ன உன் பொண்டாட்டியவ எழுப்பிவிட்டாரு.
எந்திரிக்க. சரி. என் பொண்டாட்டிலாம் வீட்டுல இருக்கு. என் பொண்டாட்டியை பத்தி உனக்கு தெரியுமா? மரியாதையான ஆள்னா என் பொண்டாட்டி தான். ஆனா
குடும்ப குத்து வழக்கு என்ன முன்னாடி?
நேத்து ஐயப்பா என் பொண்டாட்டி எனக்கு பெரிய பிரச்சனை, அடிச்சு விட்டாயா?
எப்படி
தெரியாதா உனக்கு அந்த விஷயம்?
நீ சொல்லவே இல்லை ஒண்ணுமே நீ.
அட நைட்டு நாடகம் போயிட்டு காலையில வீட்டுக்கு போனேன்.
சரி.
போனவன பாரு சாப்பிடலான்னு போட்டு அடியே தோசை சுட்டு தாட்டின்னு சுடுற தோசையை பூரா பிஞ்சு பிஞ்சு கொண்டு வந்து வச்சா. ஏன்னா பிஞ்ச தோசை எப்படியா சாப்பிட முடியும்? ஏண்டி உனக்குலாம் அறிவு இருக்கா? தோசைகள்ல ஊத்துறது முழுசா ஊத்துறா, அந்த தோசையை எடுக்கிறது எப்படி எடுக்கிறது?
சரி, எப்படி எடுக்கணும்?
மூணு போட்டு தோசைகளை போட்டு பிச்சு கொண்டு வந்து என்னமோ குப்பையை கொண்டு வந்து கொட்டுற மாதிரி தட்டுல போட்டா.
ஓ, யார?
விட்டன் பலார்னு ஒரு அறை. உனக்கெல்லாம் அறிவு இருக்காடி? தோசையை முதல்ல முழுசா கொண்டு வந்து வை, பிச்சு பிச்சு கொண்டு வந்து வச்சுக்கிட்டுன்னு சொன்னல. மானஸ்தி தெரியுமா என் பொண்டாட்டி? போனா முழு தோசையை ஊத்தி பிக்காம அழகா கொண்டு வந்து தட்டுல வச்சா பாரு, அதான் ரோசக்காரி.
எப்படி
தோசை கல்ல.
ஆனா கொண்டு வந்து தட்டுல தோசையை வச்சுப்புட்டு விளக்க மாத்த வச்சுக்கிட்டு பக்கத்துல நின்னான்.
ஏன் வீடு போடுறதுக்கா?
சரி.
அதாண்டி தோசையை வச்சுட்டியா அப்புறம் என்னடின்னு கேட்டேன். நான் எப்படி அழகா பிக்காம கொண்டு வந்து வச்சுட்டேன், நீ எப்படிடா பிக்காம திம்பன்னு பாக்குற அப்படின்னா.
சரி.
இது நியாயமான கேள்விதானே.
அது வந்து என்ன தெரியுது?
என்னது?
மனைவி கிட்ட மட்டும் என்னைக்குமே பார்த்து பக்குவமா நடந்துக்கணும். ஏன் தெரியுமா?
ஆஹா, ஏ
பொண்டாட்டி அதாவது புருஷன் பொண்டாட்டிட்ட சண்டை போடுறது வந்து குளத்துல கல்ல விட்டு அடிக்கிற மாதிரி, பிரச்சனையே கிடையாது.
ம் ம்ஹும். சரி.
ஆனா பொண்டாட்டி வந்து புருஷன் கிட்ட சண்டை போடுறது குளத்துல கல்ல விட்டு அடிக்கிற மாதிரி.
ஆ ஆ
புருஷன் வந்து பொண்டாட்டி சண்டை போடுறது எப்படி தெரியுமா?
எப்படி?
குழவி கூட்டுல கல்ல எடுத்து அடிக்கிற மாதிரி.
ஆஹா, ஆமா.
கண்ணா புண்ணான்னு முடிச்சு கொத்தி விடுவீங்க. இப்பயும் சொல்றேமா, நான் என்னை பொறுத்தவரையும் இந்தியாவிலேயே தமிழ் மாநிலத்திலே விபத்து அதிகமா நடக்குது யாராலன்னு கேட்டீங்கன்னா குடிக்கிறவங்களாலேயோ இல்ல ஆண்களாலேயோ கிடையாது, உன்ன மாதிரி பொம்பளை பிள்ளையால.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா, வேற எப்படி? ஏய் இதையா என்ன மாதிரி பொம்பளை பிள்ளை எப்படி என்ன வச்சு நீ எப்படி சொல்ற?
நீ இல்ல, நீ எப்பயுமே இப்படிதானா இல்ல இன்னைக்கு மட்டும் தான் இப்படி இருக்கியா?
என்ன ஆடுறது, உன்னை பார்த்த நிமிஷத்துல இருந்து எனக்கே குளறி போயிருச்சு.
ரெண்டு கலந்து இல்ல, நான் தான் கேக்குறேன். ஆனா உண்மையிலேயே சத்தியமா சொல்றேம்மா, ஒண்ணு போனுச்சுமா, நான்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
ஆ, ஆ, ஆ,
அதெல்லாம் கலந்த கலவையா நீ வந்த பாரு, ரொம்ப அதுவும் ஒரு சந்தோஷம் தான்.
ஆஹா.
ஏன்னா உங்கள்ட்ட இருந்து ஒரு சில பாடங்கள்லாம் கத்துக்கலாம்.
சரி.
இப்ப நான் கேக்குறேன், ஒரு பொம்பளை பிள்ளை.
ஆ.